திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பாடல் பத்து. அச்சமறையாமனராதமிழி புத்தர் சொற்றமறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியாத பெருமான் கொகுடி கோயில் கற்றன இருப்பது கருப்பறியலூரே, கற்றன இருப்பது கருப்பறியலூரே. பாடலின் பொருள்: மறைக்க வேண்டிய உறுப்பை மறையாது ஆடையின்றி திரியும் சமணர்களும் அறிவற்ற புத்தர்களும் சொல்லும் திறன் அறியாதவர்கள். அவர்கள் சொல்லை விடுத்து குற்றமறியாத பெருமான் கொகுடி கோயிலையே உறுதியானதாக கருதி எழுந்தருளியுள்ள ஊர் கருப்பறியலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.